ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதங்கள் 8, 9. ந வித்யதே யஸ்ய ச ஜன்ம கர்ம வா ந நாம ரூபே குணதோஷ ஏவ வா ததாபி லோகாப்யய சம்பவாயய ஸ்வமாயயா தானி அனுகாலம் ருச்சதி. பதம் 9. தஸ்மை நமக பரேசாய பிரம்மனே அனந்த சக்தயே அரூபாயோ உருரூபாய நம ஆச்சரிய கர்மனே. டிரான்ஸ்லேஷன். முழுமுதற் கடவுள் பகவான் கிருஷ்ணருக்கு பௌதீகமான பிறப்போ செயல்களோ நாமமோ உருவமோ குணங்களோ அல்லது குறைகளோ கிடையாது. எதற்காக இந்த ஜட உலகம் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றதோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் தமது ஆதியான அந்தரங்க சக்தியின் மூலமாக பகவான் ஸ்ரீ ராமராகவோ அல்லது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணராகவோ ஒரு மனித உருவில் பூமிக்கு இறங்கி வருகிறார். பகவானுக்கு அளவற்ற சக்தியுண்டு. மேலும் பௌதீக களங்கத்திலிருந்து விடுபட்டுள்ள அநேக ரூபங்களில் அவர் அற்புதமாக செயல்படுகிறார். எனவே அவரே பரபிரம்மம் ஆவார். அவருக்கு என் வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஹரே கிருஷ்ணா. இதோட எக்ஸ்பிளனேஷன் போன ஆடியோவில் பாதி பார்த்துருக்கோம், பேலன்ஸ் இப்போ பார்க்கலாம். பக்தரை காத்து அசுரரை அழிப்பது எனும் பகவான் கிருஷ்ணரின் செயல்கள் உன்னதமானவை ஆகும். பகவானால் காப்பாற்றப்படும் பக்தரொருவர் அடையும் அதே பலனையே பகவானால் கொல்லப்படுபவரும் அடைகிறார் என்பதே சிறப்பு. அவர்கள் இருவருமே மிக உன்னத நிலைக்கு உயர்த்தப்படுகிறார்கள். இவர்களுக்கிடையில் உள்ள வேறுபாடு என்னவென்றால், பக்தரொருவர் நேராக ஆன்மீக உலகங்களுக்கு சென்று பகவான் கிருஷ்ணரின் ஒரு நண்பராக ஆகிறார். ஆனால் அசுரர்கள் பகவானின் அருவ ஒளியான பிரம்ம ஜோதிக்கு உயர்த்தப்படுகின்றனர். ஒரு பிரிவினர் உன்னத நிலைக்கு உயர்த்தப்படுகின்றனர். பகவான் கிருஷ்ணர் அசுரர்களை வதம் செய்வது அல்லது கொள்வதானது இந்த ஜட உலகில் நடக்கும் பௌதீக செயலை போன்றதல்ல. அவர் இந்த ஜட இயற்கை குணங்களுக்கிடையே செயற்படுவதாக தோன்றினாலும் அவர் நிர்குணமானவர், அதாவது ஜட இயற்கை குணங்களுக்கெல்லாம் மேற்பட்டவர். பகவானின் நாமம் பௌதீகமானதல்ல. இல்லையென்றால் ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா என்று ஜெபிப்பதால் ஒருவரால் எப்படி முக்தியடைய முடியும்? ராமா மற்றும் கிருஷ்ணா முதலிய தெய்வீக நாமங்கள் ராமர் மற்றும் பகவான் கிருஷ்ணர் ஆகிய நபர்களிலிருந்து வேறுபட்டவை அல்ல. இவ்வாறாக ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தை ஜபிப்பதன் மூலமாக ஒருவர் பகவான் ஸ்ரீராமருடனும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடனும் எப்போதும் தொடர்பு கொண்டு இதன் பயனாக முக்தியடைகின்றனர். இதற்கு அனுபவபூர்வமான ஒரு உதாரணம் அஜாமிலன் ஆவான். அஜாமிலன் நாராயணா என்னும் நாமத்தை சொல்லிக்கொண்டு இருந்ததால் எப்போதும் தனது செயல்களின் பலன்களிலிருந்து விடுபட்டவனாக இருந்தான். அஜாமிலன் விஷயத்தில் இது உண்மை என்றால் பரமபுருஷரை பற்றி கூற ஒன்றும் இல்லை. பகவான் இந்த உலகிற்கு வரும்போது அவர் பௌதீகத்தின் விளைபொருளாக இருப்பதில்லை. இது ஸ்ரீமத் பகவத்கீதை முழுவதுமே உறுதி செய்யப்பட்டுள்ளது. ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் அவஜானந்தி மாம் மூடா மானுஷீம் தனுமாஸ்ரிதம். ஆகவே முழு முதற் கடவுளாகிய ஸ்ரீராமர் அல்லது ஸ்ரீ கிருஷ்ணர் நம்முடைய நன்மைக்காக தெய்வீகமான முறையில் செயல்படும் பொருட்டு வந்து அவதரிக்கும் போது அவரை ஒரு சாதாரண மனிதராக நாம் எண்ணிவிடக்கூடாது. பகவான் தமது ஆன்மீக சக்தியை அடிப்படையாக கொண்டு வருகிறார். சம்பவாமி ஆத்மமாயையா. அவர் ஜட சக்தியால் வற்புறுத்தப்படாமல் வருவதால் அவர் எப்போதும் உன்னத நிலையிலேயே இருக்கிறார். பரமபுருஷரை ஒரு சாதாரண மனிதனாக ஒருவன் கருதக்கூடாது. ஜட பெயர்களும் உருவங்களும் கலங்கப்பட்டவையாகும். ஆனால் ஆன்மீகமான நாமமும் உருவமும் உன்னதமானவை ஆகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதங்கள் 8, 9 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.